Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, கலாட்டா திருமணம். குடும்பத்துக்குள்ள ஒரு கல்யாணம்னா இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இருக்கதான் செய்யும். ஆனால் அவங்களே முன்ன நின்று வரவேற்கிறாங்க பாரா, அப்பாடா என்ன நடிப்பு. கேட்போமா என்ன நடக்குதுன்னு. கலாட்டா திருமணம். ஆறுமுகம் தன் அண்ணனுக்கு ஃபோன் செய்யும் பொழுது அண்ணன், தம்பி உனக்கு நான் ஃபோன் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீயே ஃபோன் பண்ணிட்ட. நம்ம பொண்ணுக்கு சம்மந்தம் பேசிக்கிட்டு இருக்கேன், அநேகமா முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன், அப்புறம் பேசுகிறேன். ஃபோனை துண்டித்து விட்டார். இவனுக்குத்தான் அண்ணனிடம் சொல்ல வந்த விஷயத்தை சொன்னோமா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. சரி, அண்ணன் கல்யாண விஷயமா பேசிக்கொண்டிருக்கும் போது நாம் எதற்கு குறுக்கே போக வேண்டும் முடிவு செய்தவன் அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுவிட்டான். மனைவியிடம் இரவு இந்த விஷயத்தை சொல்லும்போது அவள் சரி முடிஞ்சா சந்தோஷம் அத்துடன் முடித்து கொண்டாள். இரண்டு நாட்கள் கழித்து ஃபோன் வந்தது. எடுத்து பார்த்தான். அடுத்த சகோதரன், டேய் விஷயம் தெரியுமா? சுப்பண்ணன் பொண்ணுக்கு சம்பந்தம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், உனக்கு இதை பற்றி தெரியுமா? அன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணினான், பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னான். இருக்கட்டும், ஒரு வார்த்தை நம்ம அண்ணன் தம்பிகளை கூப்பிட்டு இப்படி ஒரு சம்பந்தம் வருது பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல, விடாது பேசினார் அண்ணன். உங்க அண்ணி கூட பயங்கர கோபமா இருக்கா, நம்மளை மதிக்காதவங்க வீட்டு கல்யாண விசேஷத்துக்கு நாம ஏன் போகணும்னு. ஆறுமுகத்துக்கு என்ன பேசுவதென்று புரியவில்லை. சரி பொறுத்து பார்க்கலாம் சொல்லிவிட்டு தொடர்பை துண்டித்தான். மறுநாள் ஆறுமுகத்தின் அக்காவிடமிருந்து ஃபோன். இங்க பாரு, நம்மளை மனுஷனா மதிச்சிருந்தா இப்படி செய்திருப்பானா? அவன் கூட பிறந்த அக்கா எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா என்ன, உங்க மாமா பயங்கர கோபமா இருக்காரு, அவனே நம்மளை மதிக்கல அப்படின்னு. நீயும் அதே மாதிரி இரு, அவன் எது சொன்னாலும் என்கிட்ட கலந்து பேசிக்கிட்டு சொல்றேன்னு சொல்லிடு சரியா? படபடவென பேசிவிட்டு போனை வைத்தாள். இவனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. இப்பொழுது யாரை குறை சொல்வது? அண்ணனுக்கு தன் பெண் விஷயம் நல்லபடி நடக்க வேண்டும் என்பது அவன் எண்ணம். இவர்களுக்கோ தன்னை மதிக்கவில்லை என்ற கோபம். மீண்டும் இரண்டு நாட்கள் கழித்து பெரியவனிடமிருந்து ஃபோன். தம்பி, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்கு வராங்களாம், சம்பிரதாயமாத்தான், நீங்க எல்லாரும் வரணும். சொன்னவரிடம் இவன் வரேன் என்றவுடன் குடும்பத்தோட வரணும் சரியா? ஏங்க கொஞ்சம் ஃபோனை கொடுங்க. அண்ணி அண்ணனிடமிருந்து ஃபோனை கேட்பது இவனுக்கு கேட்டது. இங்க பாருங்க, எத்தனை பேர் வரீங்கன்னு சொன்னாதான் வண்டி ஏற்பாடு பண்றதுக்கு சரியா இருக்கும். அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து போன உடனே நாமும் அவங்க வீட்டுக்கு போகணும். இவன் மனைவியிடம் போனை கொடுத்துவிட்டு ஒதுங்கினான். இருவரும் ஏதோ பேசிக்கொண்டார்கள். போன் பேசி முடித்தவுடன் இவன் மனைவியின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. என்ன பேசுறாங்க? வர்றதுன்னா வாங்க, வரலைன்னா இப்பவே சொல்லிட்டா நல்லதாம், வண்டி ஏற்பாடு பண்றதுக்கு வசதியா இருக்குமாம். என்னங்க அநியாயம், ஒரு நல்லதுக்கு கூப்பிடுறது இப்படியா? இவன் இந்த சர்ச்சையில் சிக்காமல் அலுவலகம் கிளம்ப தயாராவது போல் கிளம்பினான்.
ஒரு வழியாக இவனும் மகனும் தயாராகி அண்ணனின் வீட்டுக்கு போகும்போது அங்கு யாரெல்லாம் கலந்து கொள்ள வேண்டாம் என்று இவனுக்கு போன் செய்தார்களோ அவர்கள்தான் இவனை வரவேற்றார்கள். எப்படியோ மாப்பிள்ளை வீட்டார் வந்து சென்ற பின் இவர்கள் அவர்கள் வீட்டுக்கு சென்று சம்பிரதாயத்தை முடித்து வைத்தார்கள். முடிந்து வரும்போது தாய்மாமன் இவனிடம், எல்லாம் இவனுங்களே பேசி முடிச்சிட்டானுங்க, எங்களை மாதிரி பெரிய மனுஷங்களை சும்மாவாச்சும் கூப்பிட்டு நாடகம் போடுறானுங்க. இவனுக்கும் அவரின் ஆதங்கம் ஏற்றுக்கொள்ளும் விஷயமாகத்தான் இருந்தது. காரணம், பெண்ணை பெற்றவனும் பையனை பெற்றவர்களும் அடுத்து என்ன செய்ய போகிறோம், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற சொற்பொழிவு மட்டுமே செய்தார்கள். மற்றவர்கள் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். அவ்வளவுதான். அப்படி இருக்கும்போது தான் பெரிய மனுஷன் என்ற தோரணையில் இருக்கும் மாமன், சித்தப்பாமார்கள் இவர்களின் பேச்செல்லாம் எடுபடாமல் அங்கு வாய்மூடி மெல்லினிகளாகத்தான் இருந்தார்கள். இப்பொழுது ஆறுமுகத்துக்கு அடிக்கடி போன் அவன் சொந்தக்காரர்களிடமிருந்துதான். பெரியவனை பற்றி ஒரே புலம்பல். இவனும் மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் பேசி வச்சு பண்றதுக்கு நாம எதுக்கு? ஆனாலும் அடுத்தடுத்து நடந்த சம்பிரதாய சடங்குகளுக்கு குறை சொல்லிக் கொண்டிருந்த எல்லாரும் கலந்து கொண்டதுதான் வேடிக்கை. ஆறுமுகம் கூட இந்த விசேஷங்களில் கலந்து கொண்டவன். தனக்கு பிடிக்காத ஒருவர் அந்த சடங்குகளில் கலந்து கொண்டதால் மூஞ்சியை தூக்கி வைத்து கொண்டே இருந்தான். அது உறவுகளிடையே பரபரப்பாய் பேசப்பட்டு ஆளாளுக்கு இவனுக்கு அறிவுரை சொன்னார்கள். பொது இடத்திலே அதெல்லாம் பார்க்கலாமா? கேட்டவர்களுக்கு நேரடியாய் பதில் சொல்லாமல் பொது இடம் என்றால் நாமெல்லாம் ஒன்று என்ற வார்த்தையை ஏன் உபயோகப்படுத்தணும்? பேசாம என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் வாங்கன்னு சொன்னா போதுமே. நாம் எல்லாம் அண்ணன் தம்பி, இது நம்ம வீட்டு கல்யாணம் அப்படின்னு சொல்றது, அப்புறம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாதவங்களை கூட்டி வச்சு நடத்துறது மனதுக்குள் புழுங்கி கொண்டான். எப்படியோ கல்யாண நாளும் வந்தது. மாப்பிள்ளையின் தந்தை கல்யாண செலவுகளை செய்து கொள்வதாக சொல்லிவிட்டாலும் உங்களால முடிஞ்சதை கொடுங்க என்ற வார்த்தைகளையும் இடைச்செருகலாய் சொருகியிருந்தார். இதற்கு மட்டும் எப்படியும் மூன்று நான்கு லட்சங்கள் தேவைப்படும் யாரிடமோ சொல்லிக் கொண்டிருந்தாள் அண்ணி. அடுத்த பிரச்சனை ஆரம்பமானது. மாப்பிள்ளை வீட்டார் அதிகபட்ச அறைகளை தங்களுக்கு ஒதுக்கி கொண்டார்கள் என்று அண்ணனிடம் சொல்ல பெண்ணை பெற்றவன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சொல்லிட்டு நழுவிக்கொண்டான். அவனுக்கு அவன் கவலை. பல ரகங்களில் செலவு செய்து மாப்பிள்ளை வீட்டார் கல்யாண விழாவை நடத்தும் பொழுது அறைகளை கைப்பற்றுவதில் தீவிரமாய் இருப்பார்கள் என்பது தெரிந்ததுதானே. இரவு நலுங்குகள் போன்ற சம்பிரதாயங்கள் நடக்கும்போது ஊர்வலம் நடக்கும்போதும் கவனித்தான். இவனிடம் இந்த கல்யாணத்தை பற்றி அத்தனை தூரம் புலம்பியவர்கள் தங்களை அலங்கரித்து கொண்டு கேமராவுக்குள் தன்னுடைய முகமும் உருவமும் வருவதற்கு பிராயச்சப்பட்டு கொண்டதை. தாலி கட்டுதல் மற்றும் அனைத்து சடங்குகளும் முடிந்த பின்னால் மாப்பிள்ளை பெண்ணுடன் போட்டோவுக்கு நிற்க உறவுகள் போட்டி போட்டு கொண்டு நிற்பதை பார்த்தான். போஸ் கொடுத்து இறங்கியவர்கள் இது எங்க பொண்ணு கல்யாணம் மற்றவர்களிடம் சொல்லிவிட்டு மேடையிலிருந்து இறங்கி வேக வேகமாய் சாப்பாட்டு பந்திக்கு அடித்து பிடித்து நுழைந்தார்கள். உறவுகளிடம் கை காட்டிவிட்டு ஆறுமுகமும் அவனது குடும்பமும் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே வந்து அப்பாடி என்றார்கள். இப்பொழுதுதான் பன்னிரண்டு வயதுக்குள் இருக்கும் தங்கள் மகளுக்கு நம்ம பொண்ணு கல்யாணத்தை எப்படி நடத்த போறோமோ இந்த கவலை வந்து மனதுக்குள் நுழைந்து கொண்டது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், சும்மாவா சொன்னாங்க வீட்டை கட்டிப்பாரு கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு? இதெல்லாம் கேட்கும்போது வீட்டை கூட கட்டிடலாம் போல, ஆனால் கல்யாணம் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் போல. அதுவும் சொந்த பந்தங்களுக்கு நடுவில் அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு காதில் வாங்கியும் வாங்காமல் இந்த கல்யாணத்தை முடிக்கிறது எவ்வளோ சிரமம்னு இப்போ புரியுது. அது என்னமோ உண்மைதாங்க. நம்மளை நிறைய பேர் வந்து உசுப்பேத்துவாங்க, அவன் எப்படி பண்ணுறான் பாரேன், இப்படி பண்ணுறான் போறான்னு. ஆனால் அந்த விஷயத்துக்கு போகும்போது அவங்க தான் முன்ன நின்று வாங்க வாங்கன்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடத்துல நம்மளே பார்த்துருக்கோம் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த கல்யாணத்தை பற்றி? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.